வணக்கம். பாரதிய ஜனதா ஆளும் மாநிலத்தில் சிறிய தவறு பண்ணாலும் தமிழகத்தில் பெருசாக பேசப்படுது. ஆனால் மேற்கு வங்கத்தில் நடந்த மானபங்கத்தை பற்றி இங்கே தமிழகத்தில் மூச்சே விட மாட்டேன்றாங்க, பேச மாட்டேன்றாங்க. எதனால்?
மேற்கு வங்கத்தில் எல்லா இடங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அந்த ஒரு பெண் கொடுமை, பெண்களை கற்பழிக்கிறது, கூட்டு பலாத்காரம், இப்படியெல்லாம் அப்பப்போ அங்கங்கே செய்திகள் வருது. ஆனால் சில தமிழ் சினிமாவில் ரொம்ப வக்கிரமாக காட்டுவான், ரொம்ப மோசமாக காட்டுவான். சில சினிமாவில் நான் பார்த்துருக்கேன், ஒரு கிராம ரொம்ப மோசமாக காட்டுவான், ஒரு தலைவனாக இருக்கிறவன் அப்படி. அந்த மாதிரி அந்த சினிமா காட்சி மேற்கு வங்கத்தில் நடக்குது. அது மம்தா பானர்ஜிக்கு தெரிஞ்சு நடக்குது. இதுதான் விஷயம். அந்த நடத்துகிறவன் அவனுக்கு பேர் ஜாசகான். அவன் அந்த தமிழ் சினிமாவில் வர மாதிரி அதெல்லாம் வீடு புகுந்து கட்டிலோட தூக்கிட்டு போய் எல்லாரையும் பார்க்க வச்சு அப்படியெல்லாம் நடக்கும்ல, அப்படின்னு அங்கே பண்ணியிருக்கான். அவ்வளோ கொடுமையாக பண்ணியிருக்கான். பெண்கள் எல்லாம் போராடுறாங்க. துர்காதேவி என்னுடைய பூமி அது, கல்கத்தா காளி. துர்கைன்னா அங்கே விசேஷம். அதனால அங்கே இருக்கக்கூடிய பெண் துர்க்கைகள் எல்லாம் போராட்டம் நடத்துகிறாங்க, இவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்டி. அப்படி அப்படி போராட்டம் நடத்தி நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுத்து அதுக்கு பிறகும் அவரை கைது பண்ணல, கைது பண்ணாலும் உடனே விடுதலை பண்ணி ஜாமீனில் கொடுத்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மம்தா பானர்ஜி ஆதரவு இதுக்கு. எப்படின்னா, இதே ஜாதகான் இவனை போல இன்னும் பலர் மக்களெல்லாம் துப்பாக்கி வச்சு மிரட்டுவாங்களாம், இன்னும் சின்னத்துக்கு தான் ஓட்டு போடணும், வேற போட்டிங்க சுட்டுருவேன். அப்படி ஒரு தாதா அவன். அவன் ரேஷன் கடையில் அரிசி திருடுறவன். அதுக்காக தான் விசாரணைக்கு அமலாக்கத்துறை போயிருக்கு. விசாரணைக்கு போன அதிகாரிகளை அடிச்சிருக்கான். அதன் பிறகுதான் ஐயா இவன் சாமானிய ஆள் இல்லை, வீட்டுக்குள்ளே வந்து பொண்ணுங்களை தூக்கிட்டு போயிடுவான், நாங்கள் வெளியே சொன்னால் அப்புறமா எங்கள் வீட்டையே நெருப்பு வச்சு கொளுத்திடுவான், அதனால தான் நாங்கள் வெளியே சொல்லலை அப்படின்னுட்டு எல்லாரும் முறையிட்டாங்க. அப்போ அவனை கைது பண்ணி விசாரணை பண்ணுங்க, அவன் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு காவல்துறையிட்ட சொன்னால் மம்தா ஒத்துக்கலை. ஏன்னா மம்தாவுக்கு துட்டு வருது.
ஷாஜகான்லேருந்து மட்டுமில்லை, இவனை மாதிரி நிறைய பேர்கிட்ட துட்டு வருது மம்தாவுக்கு. அதனால ஒத்துக்கலை. இந்த வன்கொடுமை செய்யக்கூடிய, இந்த பெண்களை மானபங்கம் படுத்தக்கூடிய, கூட்டு பலாத்காரம் பண்ணக்கூடிய, ஓப்பனாக சொல்லிக்கிட்டு செய்யக்கூடிய அந்த ஷாஜகான் மேலேயே நடவடிக்கை எடுக்கலைன்னா எப்படி நீ ஒரு பெண்ணாக இருந்துக்கிட்டு செய்யலையே அப்படின்னு மக்கள்லாம் கேட்குறாங்க மேற்கு வங்கத்தில். அது மக்கள் தீர்ப்பு தான் இறுதியானது. தேர்தல் வேற பக்கத்தில் வருது இல்லை, மக்கள் தீர்ப்பு தான் இறுதியானது. மக்கள் தீர்ப்பில் அந்த மம்தா பானர்ஜி மண்ணை கவ்வுவார்.
ஏற்கனவே சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சப்போ 77 சீட்டு பிஜேபி ஜெயிச்சிருந்தப்பவும் பிஜேபியோட ஒர்க்கர்ஸ் காரியகர்த்தரெல்லாம் கொன்னதாகவும் தகவல் வந்தது. அதை பற்றி கூட தமிழகத்தில் பெருசாக பேசப்படலை.
அது அரசியல் குறைகள். இப்போ பிஜேபி அதிகமாக ஜெயிச்சிருந்தா நான் தான் போடப்படாதுன்னு சொன்னேன்ல, ஏன் ஓட்டு போட்டேன் அப்படின்னுக்கிட்டு வீடு வீடாக போய் கதவை தட்டி கதவை உடச்சி அடிப்பானுங்க, கொலை பண்ணுவானுங்க, கற்பழிப்பு பண்ணுவானுங்க. இப்படி அப்படி அந்த லெவலில் தான் வச்சுருக்காங்க. அந்த லெவலில் தான் மம்தா அரசு. கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியும் அப்படி தான் நடந்தது. கம்யூனிஸ்ட் கட்சி இருந்து தான் மம்தா ஆட்சியை கைப்பற்றினாங்க.
ஆமாம்,
அவங்களும் இப்போ அப்படி தான் பண்ணுறாங்க. இது இந்தியாவுக்கு விரோதமானது, இது இந்திய சித்தாந்தத்துக்கே விரோதமானது.
அதான் இந்தியாவில் எங்கேயும் நடக்காத.
அதனால தான் அதை எதிர்த்து பிஜேபி போராடுது. பிஜேபியும் குரல், பெண்களுக்கு பின்னாடி பிஜேபி நிற்கிது. இந்த முறை மக்களுடைய தண்டனை மம்தா பானர்ஜிக்கு கிடைக்கும்.